Praise Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான இந்த வேளையிலே தேவனுடைய செய்தியை, அவருடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாக அடியனுக்கு கொடுத்த நல்ல தருணத்திற்காய் ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஆமேன். இந்த நாளில் தேவ செய்திக்கு நாம் கடந்து செல்வோம். ஆண்டவர் வேதாகமத்தில் அநேக பெண்களை குறித்து சொல்லியிருக்காரு. குறிப்பாய் சாராள் முதல் கொண்டு அநேக தீர்க்கதரிசிகள் எல்லாம் இருக்காங்க. தெபொராள், எஸ்தர், ஆர்மாடுக்கு வந்து நிறைய தீர்க்கதரிசிகள் இருந்தாலும் பெண்கள் இருந்தாலும் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறவர். ஹல்லேலூயா. அதில் நான் இரண்டு பெண்களை மாத்திரம் சொல்லி, இரண்டு பெண்களை மா அவர்களுடைய வாழ்க்கை குறித்து நான் சொல்லி உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். தேவன் எப்படி அங்கே இரண்டு பேருக்கு அற்புதம் செய்கிறார் என்று பார்ப்போம். எடுத்துக்கொள்வோம். நியாயாதிபதிகள் நான்கு இருபத்தி ஒன்றாம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
பின்பு ஏபேரின் மனைவியாகிய யாகேல்
பின்பு ஏபேரின் மனைவியாகிய யாகேல் ஒரு கூரான ஆணியை எடுத்து
ஒரு கூரான ஆணியை எடுத்து தன் கையிலே சுத்தியை பிடித்துக்கொண்டு
தன் கையிலே சுத்தியை பிடித்து கொண்டு மெல்ல அவன் அண்டையிலே வந்து
மெல்ல அவன் அண்டையில் வந்து அவன் நெற்றியிலே அந்த ஆணியை அடித்து போட்டாள்.
அவன் நெற்றியிலே அந்த ஆணியை அடித்து போட்டாள்.
அது உருவி போய் தரையிலே புதைந்தது.
அது உருவி போய் தரையிலே புதைந்தது.
அப்பொழுது ஆயாசமாய் தூங்கின அவன் செத்து போனான்.
அப்பொழுது ஆயாசமாய் தூங்கினவன் அவன் செத்து போனான். ஹல்லேலூயா. இந்த அருமையான வேளையில இந்த கூடாரவாசியா இருக்கிற யாகேல், இந்த யாகேல் வந்து சிசேரியா என்ற ஒரு சேனாதிபதி இருக்காரு. அது வந்து யாருன்னா யாபின் சேனாதிபதி, அதாவது யாபின் ராஜாவுடைய கானானியர் கானானியனின் ராஜாவர். ஓகேங்களா? அந்த கானானியன் ராஜா வந்து இஸ்ரவேலுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணும்போது அந்த வேளையில தெபொராள் தீர்க்கதரிசி ஒரு பாராக் என்ற ஒரு இஸ்ரவேலை ரட்சிக்க அவரால் முடியும் அப்படின்னு சொல்லி அவரை வர வைக்கும்போது அந்த பாராக் சொல்றாரு, நீங்க வந்தால் மாத்திரம்தான் நான் வந்து அந்த யுத்தத்துக்கு போவேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ சொல்லுவார், ஆண்டவர் சொல்லுவார், இந்த வேளையில அந்த சிசேரியாவை வந்து ஒரு ஸ்திரீயின் இடத்துல ஒப்பு கொடுப்பேன்னு. ஹல்லேலூயா. இந்த ஸ்திரீ, இந்த யாகேல் யார் என்று நம்ம பார்ப்போம். நான்காம் அதிகாரம் அதே நியாயாதிபதிகள் நான்கு பதினொன்றை நம்ம வாசிப்போம்.
கேனியனான ஏபேர் என்பவன் மோசேயின் மாமனாகிய ஓபாபின் புத்திரராயிருக்கிற
கேனியனான ஏபேர் என்பவன் மோசேயின் மாமனாகிய ஓபாவின் புத்திரராய் இருக்கிற கேனியரை விட்டு பிரிந்து கேதேசின் கிட்ட இருக்கிற சானாயிம் என்னும் கருவாலி மரங்களின் அருகே தன் கூடாரத்தை போட்டிருந்தாள்.
கேனியரை விட்டு பிரிந்து கேதேசின் கிட்ட இருக்கிற சானாயிம் என்னும் கருவாலி மரங்கள் அருகே தன் கூடாரத்தை போட்டிருந்தாள்.
இந்த ஸ்திரீ பாருங்க, தான் இனத்தாரெல்லாம் விட்டுட்டு தான் தனியா ஒரு வேற ஒரு தேசத்துக்கு போய் அங்கே ஒரு கருவேலி மரத்துக்கு கீழே ஒரு கூடாரத்தை போட்டு வசிச்சு கொண்டிருக்காங்க. இந்த இடத்துல இந்த ராஜா, அதாவது இந்த சிசேரியா, அந்த சிசேரியா சேனாதிபதி என்ன பண்ணுவாங்கன்னா, யுத்தத்துக்கு வரும்போது தொள்ளாயிரம் இரும்பு ரதங்களோட வந்து இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்கணும்னு நினைக்கும் போது அந்த இடத்துல வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் மேற்கொண்டு அந்த ரதங்களெல்லாம் விட்டுட்டு இந்த சிசேரியா தான் ரதத்தை விட்டு ஓடும்போது இந்த அம்மா, அதே பதினெட்டாவது வசனத்தை நாம் வாசிப்போம்.
யாகேல் வெளியே சிசேராவுக்கு எதிர்கொண்டு போய்,
யாகேல் வெளியே சிசேராவுக்கு எதிர்கொண்டு போய் உள்ளே வாரும் என் ஆண்டவனே,
உள்ளே வாரும், என் ஆண்டவனே, என் அண்டை உள்ள உள்ளே வாரும், பயப்படாதேயும் என்று சொன்னான்.
என் அண்டையில் உள்ளே வாரும், பயப்படாதே என்று சொன்னாள்.
அப்படியே அவள் அண்டை கூடாரத்தில் உள்ளே வந்தபோது அவனை ஒரு சமுக்காளத்தினாலே மூடினாள்.
அப்படியே அவள் அண்டை கூடாரத்தில் உள்ளே வந்தபோது அவனை ஒரு சமகாலத்திலே மூடினாள். ஹல்லேலூயா. அந்த அம்மா வந்து வெளியே வராங்க. வெளியே வந்து அவரை கூப்பிட்டுக்கிட்டு போயிட்டு அவங்கள வீட்டுக்குள்ளே வச்சு மறைச்சு வைக்கிறாங்க. ஒரு போர்வையை போற்றி மறைக்கிறாங்க. மறைச்சிட்டு ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் அந்த சிசே சிசேரியா கேட்குறாரு, எனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி தாங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த அம்மா பாலை எடுத்துக்கிட்டு போய் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு யாராவது வெளியிலே போயிட்டு பாருங்க, வந்தாங்கன்னா நான் யாரும் இல்லை என்று சொல்லி அனுப்பும்படியா அந்த சிசேரியா சொல்லுவார். ஆனாலும் இந்த அம்மா மெதுவா அந்த கூர்மையான ஆணியையும் சுத்தியையும், ஒரு பெண் நம்ம செவுத்துல ஒரு ஆணி அடிக்கணும்னா கூட எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஹல்லேலூயா. ஆனா இந்த அம்மாக்குள்ள தேவனுடைய பலன் இருந்தது. இந்த அம்மாவுக்குள்ள ஆண்டவராகிய கர்த்தருடைய கிருபை இருந்தது. எப்படி என்றால் இவங்களுக்கு எப்படி தைரியம் வந்தது? ஒரு மனுஷனை போய் கொல்ல முடியாது ஒரு ஸ்திரீயால, ஒரு பெண்ணால. ஆனாலும் இந்த அம்மாவுக்கு எப்படி வந்ததுன்னா தேவனுடைய பலன் அந்த அம்மாவுக்கு முழுமையா இருந்தது. எப்படி என்றால் பயம் இல்லை. ஹல்லேலூயா. இவங்க தன் சொந்த தேசத்தையெல்லாம் விட்டுட்டு இனத்தெல்லாம் விட்டு தனியா வந்திருக்காங்க கூடாரம் போட்டுக்கொண்டு. இந்த இடத்துல ஒரு காரியம் நடக்கிறது. ஓகேவா? இந்த கூர்மையான ஆணி எடுத்து அடிக்கும் போது, சுத்தியால் அடிக்கும் போது தலையே செதஞ்சி தரையில போயிட்டு பதிந்திருக்கும். அப்போ ஆண்டவருடைய பலன் ஒரு பெண்ணுக்குள்ளா இருந்தால் அவங்க எப்படியாப்பட்டவர்களாலும் சாதிக்க முடியும். ஏன் என்று ஆண்டவர் இந்த பெண் யாருன்னா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மோசேவுடைய மாமனுடைய சந்ததியை சேர்ந்தவங்க. ஏனென்றால் இவங்க இஸ்ரவேல் ஜனங்களை சேர்ந்தவங்க அல்ல, மோசேவுடைய மாமனுடைய சந்ததி இவங்க வந்து. ஓகேங்களா? இந்த அம்மாவுக்கு ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு வந்த எல்லாவற்றையும் இவங்களுக்கு தெரியும். அங்க இருக்க கற்பனைகள்லாம் அவங்க சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் கேட்டு தான் வைத்திருப்பாங்க. ஆனா ஆண்டவருடைய பலன் அந்த அம்மாவுக்குள்ள வரும்போது ஆணியை எடுத்து அடித்த உடனே அந்த செசேரியா மரித்து போவார். அப்ப இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு இந்த ஸ்திரீயின் மூலியமாய் உண்டானது. அல்லேலூயா. அடுத்து ஒரு ஸ்திரீ இருக்காங்க, அவங்களை பத்தி நம்ம பார்ப்போம். மத்தேயு ஒன்னு அஞ்சு எடுத்து வாசிப்போம். மத்தேயு ஒன்னு அஞ்சு.
சல்மோன் போ போவாசை ராகாபிடத்தில் பெற்றான்.
சல்மோன் போவாசை ராகாபிடத்தில் பெற்றான்.
போவாஸ் ஓபேதை ரூத்தினிடத்தில் பெற்றான்.
போவாஸ் ஓபேத்தை ரூத்தினிடத்தில் பெற்றான்.
ஓபேத் ஈசாயை பெற்றான்.
ஓபேத் ஈசாயை பெற்றான். இப்போ நம்ம பார்க்க போறது என்ன, இந்த ரூத்து. நாம் எடுத்துக்கொள்வோம். ரூத்தின் சரித்திர புத்தகத்தை நாம் வாசிப்போம். ரூத்தின் சரித்திர புஸ்தகத்துக்கு போவோம். ரூத்து ரூத்து மூன்று மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் நாம் வாசிப்போம். நீ யார் என்று கேட்டான். அவள், நான் உம்முடைய அடியாளாகிய ரூத், நீர் உம்முடைய அடியாள் மேல் உமக்குடைய உம்முடைய போர்வையை விரியும், நீர் சுதந்திரவாளியே என்றாள். அதற்கு அவன், மகளே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக, நீ தரித்திரருக்கும் ஐஸ்வர்யவான்களுமான வாலிபர்களின் பிறகே போகாததினால் உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாயிருக்கிறது. இப்பொழுது மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியதையெல்லாம் செய்வேன். நீ குணசாலி என்பதை என் ஜனங்களாகிய ஊரார் எல்லாரும் அறிவார்கள். அல்லேலூயா. இந்த இடத்துல நம்ம ரூத்தை குறித்து பார்க்க போகிறோம். அல்லேலூயா. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த போவாசு திருமணம் பண்ண போறது இந்த ரூத்தை தான் திருமணம் பண்ணுவாரு. ஆனாலும் அங்க மனைவியை சொல்லுவார், மகளே நீ கர்த்தரால ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று. ஹல்லேலூயா. நாம் எடுத்துக்கொள்ளும் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
பின்பு மக்லேனாள் கிலியோன் என்னும் அவர்கள் இருவரும் இறந்து போனார்கள். அந்த ஸ்திரீ தன் குமாரர் இருவரையும் தன் புருஷனையும் இழந்து தனித்தவளானாள்.
ஹல்லேலூயா. எல்கானான்னு ஒருத்தர் இருந்தார். எல்கானா மனைவியோட பேரு நகோமி. இவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்க. அவங்களுக்கு பிள்ளைங்க ரெண்டு பேரும் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ப-, மரிச்சிட்டாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா பெத்லகேம்ல பஞ்சம் இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க மோவாப் தேசத்துல போயிட்டு வசிக்கும் போது அங்கே பத்து வருடம் அவங்க வாழுறாங்க, வசிக்கிறாங்க. அந்த இடத்துல ரெண்டு மருமகளை அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஒருத்தர் பேர் வந்து ஓபால், இன்னொருத்தர் பேர் ரூ-, ரூத்து. ஓகேங்களா? இரண்டு பேரும் ரொம்ப ரொம்ப நல்லவங்க தான். ஏனென்றால் அநேகர் சொல்லுவாங்க, ஆஹ் ஓர்பால் வந்து தன் மாமியாரை விட்டு போயிட்டா, ரூத்து மட்டும் தான் வந்தாங்கன்னு. ஆனா இருவருமே வந்து பெத்லகேமுக்கு தான் வராங்க. நான் அதுக்கு ஆதார வசனம் எதுனா நம்ம எடுத்துக்கொள்வோம் ஒன்று பதினாலு. அப்பொழுது
அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அதிகமாய் அழுதார்கள்.
அவர்கள் சத்-, சத்தமிட்டு அதிகமாய் அழுதார்கள்.
ஓர்பாள் தன் மாமியை முத்தமிட்டு போனாள்.
ஓர்பால் தன் மாமியாரை முத்தமிட்டு போனாள்.
ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள்.
ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள். நகோமி மருமகளே நீங்க போங்க, உங்க வீட்டுக்கு போங்கன்னு சொல்லுவாங்க. சொல்லியும் இந்த அம்மா பெத்லகேமுக்கு போற வழி வரைக்கும் வருவாங்க. வந்துட்டு இவங்க மூவருமே அவங்க மாமியாரை வந்து சொல்லும் போது, நகோமி சொல்லும் போது ஓர்பால் வந்து கட்டி பிடிச்சி சத்தமிட்டு அழுது தான் போவாங்க. அப்போ எந்த அளவுக்கு அவங்களுக்கு மேலேயும் நகோமி மேல பாசம் இருந்திருக்கு. ஹல்லேலூயா. நாம் ரூத்தையும் பாருங்க. ரூத்து அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதற்கு ரூத்து, நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீ தங்கும் இடத்தில் நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீர் மரணம் அடையும் இடத்திலே நானும் மரணம் அடைவேன், அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணம் அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவார் என்றார். ஹல்லேலூயா. இந்த நகோமி ரூத்து ஏன் இப்படி வந்து பற்றி பற்றி கொள்ள வேண்டும்? இந்த பத்து வருட காலத்துல நகோமி ரூத்தை தன் சொந்த மகளாய் தான் பார்த்திருக்க வேண்டும். தன் சொந்த மகளைப் போல பார்த்து பார்த்து தன் பிள்ளைகளை காட்டிலும் இங்க வந்து ரொம்பவே இந்த ரெண்டு மருமகளையும் இந்த ரூ-, நகோமி நேசித்திருப்பாங்க. ஹல்லேலூயா. இந்த ரூத்து தான் மாமியாரை மாமியாரா பார்க்காமல் தன் சொந்த அம்மாவாய் பார்த்திருக்க வேண்டும். ஏனென்றால் தன் தாயை போல அவங்கள பராமரிக்கிறாங்க. ஏனென்றால் நம்ம அடு-, அடுத்த வசனங்கள்லாம் பார்க்கும்போது அவங்க பராமரிக்கிறத வந்து இதுல வேதகம், வேதாகமத்துல இருக்கு. நம்ம அதை வந்து உங்களுக்கு நான் வெளிப்படுத்துறேன். ஓகேங்களா? ஏனென்றால் இந்த ரூத்து அதே போல தான் நான் சொல்றேன், அநேக மாமியார்கள் தன் மருமகள்களை எத்தனை மாமியார் மகளாய் பார்க்கிறார்கள்.
அது எத்தனை மருமகள் தன் மாமியாரை தன் சொந்த தாயாய் பார்க்கிறாங்க? இல்லை. இந்த வேதாகமத்துல இந்த ரூத்தின் சரித்திர வாசிக்கும் போது நான் இதோட ஏழு இல்லை எட்டாவது முறை நான் வாசிக்கிறேன். ஆனா ஒவ்வொரு தடவை நான் வாசிக்கும் போது ரூத்தின் சரித்திர புத்தகம் வாசிக்கும் போது நான் சந்தோஷமா தான் வாசிக்கிறேன். ஆனா இந்த ஆரம்பித்து கொஞ்சம் அளவுக்கு போகணும் என் கண்ணில் தண்ணி வரும். எதுக்கு வருது ஆண்டவரேன்னு நானும் என்ன நானே தேற்றி கொண்டே இருப்பேன். ஆனா இதுல என்ன ஒண்ணுன்னா, இந்த ரூத்து நகோமியை அந்த இருக்க பெத்தேல் இருக்க ஜனங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க. அந்த இருக்க ஜனங்கள் ரொம்ப நல்லவங்க. ஏனென்றால் நகோமியை ஆசீர்வதிப்பாங்க. அப்ப நகோமி என்ன சொல்லுவார், என்ன மாறான்னு சொல்லுங்க, என்னை வந்து ஆண்டவர் வந்து கசப்பை தான் எனக்கு வாழ்க்கையில கொடுத்துருக்காருன்னு சொல்லும் போது கூட சொல்லுவாங்க. அதே போல அங்க இருக்க மூப்பர்களை நம்ம பார்க்கலாம். மூப்பர்கள் என்ன சொல்லுவாருன்னா, நாலாம் அதிகாரம் பதினொன்றை நம்ம வாசிப்போம். பதினொன்று பன்னெண்டு.
அப்பொழுது ஒலிமுக வாசலில் இருக்கிற
அப்பொழுது ஒலிமுக வாசலில் இருக்கிற
சகல ஜனங்களும் மூப்பர்களும்
சகல ஜனங்களாலும் மூப்பர்களாலும் அவனை நோக்கி, நாங்கள் சாட்சிதான், உன் வீட்டிலே வருகிற மனைவியை இஸ்ரவேலை விட்டு
அவனை நோக்கி, நாங்கள் சாட்சிதான், உன் வீட்டிலே வருகிற மனைவியை கர்த்தர் இஸ்ரவேலை விட்டு கட்டுவித்த இரண்டு பேராகிய ராகேலைப் போலவும் லேயாளைப் போலவும் வாழ்ந்திருக்கச் செய்வாராக.
கட்டுவித்த இரண்டு பேராகிய ராகேலை போலவும் லேயாளை போலவும் வாழ்ந்திருக்க செய்வாராக.
நீ எப்பிராத்திலே பாக்கியவானாயிருந்து பெத்லகேமிலே புகழ் பெற்றிருக்க கடவாய்.
நீ எப்பிராத்திலே பாக்கியவனாயிருந்து பெத்லகேமிலே புகழ்பெற்றிருப்ப கடவாய்.
இந்த பெண்ணிடத்திலே கர்த்தர் உனக்கு அருள் செய்ய போகிற சன்னிதானத்திலே உன் வீடு.
இந்த பெண்ணிடத்திலே கர்த்தர் உனக்கு அருள செய்ய போகிற சன்னிதானத்திலே சந்தனத்திலே உன் வீடு தாமாரையும் பெற்ற பேரோசின் வீட்டாரை போலவும் ஆக கடவது என்றாள் என்றார்கள். போவாஸ் ரூத்தை விவாகம் பண்ணினான். அவள் அவனுக்கு மனைவியானாள். அவன் அவளிடத்தில் பிரவேசித்த போது அவள் கர்ப்பம் தரித்து ஒரு ஆண் பிள்ளையை பெற்றார். அதற்கு கர்த்தர் அனுகிரகம் பண்ணினார். ஹல்லேலூயா. ஏனென்றால் கர்த்தர் வந்து ஒரு அனுகிரகம் பண்றார். இந்த இருக்க மூப்பர்கள் ஆசீர்வதிக்கிறாங்க இந்த ஊர் ஜனங்கள். அதுக்கு அடுத்து கீழே வசனம் பார்த்தீங்கன்னா, நகோமிய அந்த இருக்க எல்லா பெண்களும் ஆசீர்வதிக்கிறாங்க. அப்பொழுது ஸ்திரீகள் நகோமியை பார்த்து, சுதந்திரவாளி அற்று போகாத படிக்கு இன்று உனக்கு தயை செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவன் பேர் இஸ்ரவேலில் பிரபலமாக இருக்க கடவது. ஹல்லேலூயா. அந்த ஸ்திரீங்க, அந்த பெண்கள் கூட நகோமியை ஆசீர்வதிக்கிறாங்க. அதுக்கு அடுத்து அவன் உன் ஆத்துமாவுக்கு ஆறுதல் செய்தது செய்கிறவனும் உன் முதிர் வயதிலே உன்னை ஆதரித்து வருகிறவனுமாயிருக்க கடவான். உன்னை சிநேகித்து ஏழு குமாரர்களை பார்க்கிலும் உனக்கு அருமையாயிருக்கிற உன் மருமகள் அவள் பெற்றாளே, மருமகள் அவனை பெற்றாளே என்றாள். அப்போ ஏழு குமாரர்களை பார்க்கிலும் இந்த ரூத்து மேல ஆஹ் எந்த அளவுக்கு அந்த ஜனங்க பேசுறாங்க பாருங்களேன். அந்த சந்ததியை அறுந்து போயிடுச்சு. நகோமிக்கு சந்ததி கிடையாது, மொத்தமே முடிஞ்சுது. ஆனாலும் தான் மாமியாருக்காக தன் மகளை போல பாவித்து ஆண்டவர் வரும்போது தான் இந்த இடத்துல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த சந்ததி, அதாவது ரூத்தின் சந்ததியில அப்படியே வருகிறார். ஒபேத் வருவார். ஒபேத்துக்கு அப்புறம் ஈசா, ஈசா வந்து சாரி ஈசா வந்து தாவீது ராஜாவை பெற்றெடுக்கும்படியும் தாவீது ராஜாவில் வந்து இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். ஹல்லேலூயா. இந்த இடத்துல ரெண்டு பேருடைய கதையும் என்னன்னா, ஆண்டவர் முழுமையாய் அவர்களை ஆசீர்வதிக்கிறார். எப்படி ஆசீர்வதித்தார்? அந்த சகோதரி தன் ஜனத்தை விட்டுட்டு, யாரு யாகில் தன் ஜனத்தை விட்டுட்டு வந்து தூர தேசத்துல அடுத்த அடுத்து வேற ஒரு ராஜா இருக்கிற தேசத்துல தான் அவங்க வராங்க. அங்கே வந்து கூடாரம் போட்டு, கருவேல மரத்துக்கு கூடாரம் போட்டு சிசேரியாவை தேவனுடைய வல்லமையினால அவங்க வந்து அழிக்கிறாங்க. இந்த இடத்துல ஆண்டவர் ரூத்தை ஆண்டவர் மோவாப் ஸ்திரீனா அந்த காலத்துல வந்து பிடிக்காது, அவங்க வந்து அருவருப்பானவன்னு சொல்லு இருக்கு பைபிள்ல. ஆனாலும் கூட ஆண்டவர் இந்த மோவாப் ஸ்திரீ ஆகிய ரூத்தினுடைய நற்கிரியைகளை ஆண்டவர் பார்க்கிறாரு. அல்லேலூயா. இந்த நகோமியோட வரும்போது கர்த்தர் அங்கே பெரிய காரியங்களை செய்கிறார். அல்லேலூயா. ரூத்தை மாமியார் ஆசீர்வதிக்கிறாங்க, பெத்லகேமில் இருக்க ஜனங்களை ஆசீர்வதிக்கிறாங்க, ரூத்தை பெத்லகேமில் இருக்க ஸ்திரீகளும் அதாவது பெண்களும் ஆசீர்வதிக்கிறாங்க. தான் திருமணம் பண்ணி போகிற அந்த போவாசும் அவரே அந்த மகளை ஆசீர்வதிக்கிறாங்க ரூத்தை. அல்லேலூயா. இந்த நாளில என்னன்னா, நாம் அடிமைகளாக கூட இருக்கலாம், நாம் சுதந்திரவாளி இல்லாம இருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது உங்கள் வாழ்க்கை மாறும். அநேக பெண்கள் வந்து என்ன பண்ணாங்க, திருமணமான பிறகு தன் மாமியார் வீட்டுக்கு போனோன்னே அநேக கஷ்டப்படுறாங்க. ஏன்னு நமக்கு தெரியல. ஏனென்றால் நீங்க நல்லா பாருங்க, நம் நேசிக்கிறவர்களை விட்டுட்டு நம்ம போகும்போது ஆண்டவர் நம்மை அதிகமாக நேசிப்பார். அல்லேலூயா. ஏனென்றால் ஏன் உங்களை அங்கெங்க அனுப்புறாங்கன்னா, தேவனுக்கு ஏற்ற ஊழியத்தை செய்யும்படியாகவும். அல்லேலூயா. இந்த இடத்துல ரூத் வரலன்னு வச்சுக்கலாம், பெத்லகேம்ல ஒரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு சந்ததியை உருவாக்க ரூத்து ஒரு முக்கிய காரணமா இருக்காங்க. அல்லேலூயா. ஏன் வந்தாங்க? ஒரு ஸ்திரீயை வந்து தான் பிறந்த வீட்டு வரும்போது அந்த சந்ததியை வர்த்திக்க பண்ணுகிற ஸ்திரீயா இருக்காங்க. ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய கற்பனைகளை சொல்கிற பெண்களா இருக்க வேண்டும் பிள்ளைகளுக்கு. இதுதான் தேவன் கொடுக்கிற நல்ல ஒரு தருணம். அல்லேலூயா. நம்மளும் மனம் திரும்புவோம். இந்த ரூத்தின் வேதாகமத்தில் இருக்கிற எல்லா வசனங்களையும் நீங்க வாசிங்க, ஆண்டவர் கண்டிப்பா உங்களோடு பேசுவார். அல்லேலூயா. இயேசு நாமத்தால் வேண்டுகிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.